ரிஷப ராசிக்கு ராகு கேதுங்கிற அந்த நிழல் கிரகத்தினுடைய பெயர்ச்சி தொழிலில் நல்ல ஒரு உயர்வை உறுதியாக கொடுக்கும். தொழிலில் நிறையா மாறுதல்கள் உங்களுக்கு ஏற்படும். தொழில் செய்கிற இடத்த சில பேர் மாற்றுவாங்க, தொழிலை விரிவாக்குவாங்க, அல்லது பல கிளைகளை தங்கள் நிறுவனத்தில் பெருக்கிற வழியை பார்ப்பாங்க அவங்கவுங்க சூழ்நிலையை பொறுத்து. தொழிலில் அடுத்த அடுத்த புது டெக்னாலஜியை கொண்டு வர்றதுக்கான முயற்சி செய்வாங்க. தொழிலை விரிவு பண்ணுறதுக்கான அத்தனை விஷயங்களும் 100% வெற்றியை ரிஷபத்திற்கு தரப்போகுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த காலகட்டங்களில் தொழில் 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 தொழிலை முன்னேற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு தொழில் சார்ந்த கல்வி, தொழில் சார்ந்த முயற்சி, தொழில் சார்ந்த சிந்தனைன்னு முழுக்க முழுக்க நீங்கள் இருந்தால் மகாலட்சுமி உங்கள் தொழிலில் அமர்ந்து ஒரு வரம் கொடுக்குற மாதிரி உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமாக 100% கிடைக்கும். அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை எழுதி தான் இறைவன் இந்த காலத்தில் இந்த கோச்சாரம் வந்து உங்களுக்கு உட்கார்ந்துருக்கு. நல்லா பார்த்துக்குங்க, ரிஷபத்துக்கு எல்லா கிரகங்களும் இனி துணை இருக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈஸியாக முன்னேறுற மாதிரி தசாபுத்தியும் சம்மதிச்சுட்டா அது நீங்கள் ராக்கெட்டில் போகிற மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த தசாபுத்தி நடந்துக்கிட்டு இருந்தாலும் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பொருளாதார உயர்வும் நல்ல சூழ்நிலையும் நல்ல மதிப்பு மரியாதையும், நீங்கள் நல்ல கடும் நிறைய படித்து வச்சுருக்கீங்க, நிறைய கேள்வி ஞானம் இருக்குது, நீங்கள் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு கடவுளே கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வாழ்க்கையில் இப்போ இருக்குது. எந்த காரணத்தை கொண்டும் காரணம் சொல்லி பழகிறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறது, கிடைச்சதையே பெருசாக நினைக்கிறதுன்னு சைலண்ட்டாக இருந்துடாதீங்க. நீங்கள் தோண்ட தோண்ட புதையலை கொடுக்குற மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. சிலதெல்லாம் போனால் வராது. வாழ்க்கையில் இழந்த இளமையும் விட்டு போன ஆரோக்கியமும் மறைந்து போன உறவுகளும் அதே மாதிரி தான் வந்து அமர்ந்த கோச்சாரமும் திரும்ப கிடைக்கிறதுங்கிறது யாருமே கேரண்டி இல்லை. இப்படி பூரா கிரகமும் உங்களுக்கு இப்படி அதிர்ஷ்டமாக உட்கார்றதுங்கிறது உங்களுக்கு கடவுள் கொடுக்குற ஒரு வரம்னு நினச்சிக்கோங்க. தொழிலை முழு சிந்தனையாக இருங்க. தொழிலுக்கான எல்லா விதமான உங்களுடைய கடும் முயற்சியை போடுங்க. இயற்கை ஈஸியாக உங்கள் உழைப்புக்கான பலனை இப்போ பல மடங்கு தரதுக்கு காத்திருக்குது. நீங்கள் மிகப்பெரிய தகுதியானவராக இருந்து இதுக்கு முன்னாடி நிறைய இதுக்கெல்லாம் நீங்கள் ஒர்க் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் செட்டில்டு.
அது உங்கள் தொழிலுக்கு தகுந்த மாதிரி மல்டி குரோரோ, மல்டி மில்லியனரோ அல்லது மிகப்பெரிய பொருளாதார யோகத்தையோ நீங்கள் இப்போ தொட முடியலன்னா எப்போவுமே தொட முடியாது. ஏன்னா இது ஒரு அவ்வளோ ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஒரு சிறந்த காலகட்டம். உங்களுக்கு பொருளாதாரத்தில் பொருள் இருந்தால் உலகத்தில் எதை வேணால் சமாளிக்கலாங்க. வாழ்கிற காலத்தில் கண்டிப்பாக பொருள் வேண்டும். அந்த பொருளாதாரத்தை அடையிறதுக்கு எல்லா கதவையும் ஆண்டவன் இப்போ திறந்து வச்சிருக்கார். இதெல்லாம் உங்கள் கொடுப்பனையினால தான் அப்படி நடந்திருக்கு. நீங்கள் கடந்த ஒரு வருஷமாக எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க பணத்துக்கு, எவ்வளோ அவமானம், தொழில் இல்லாமல் பணம் இல்லாமல் அப்பப்பப்பாப்பான்னு சொல்கிற அளவுக்கு ஒரு அவதி, அவ்வளவு கேவலங்கள் அசிங்கங்கள்னு நிறைய பேர் அவதி அடைஞ்சு வாழணுமா வேண்டாமாங்கிற அளவுக்கு ஒரு தடுமாற்றம். அது வந்து உங்களுக்கு ஒரு பாடம். பணம் இல்லை, நம்ம வசதியாக இல்லை, இன்னொருத்தர்கிட்ட கேட்க போனால் என்ன நடக்குங்கிறதெல்லாம் ஆண்டவன் ஒரு பாடத்தை நடத்தி கொடுத்துருக்கார். அந்த பாடத்தை உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் விறுவிறு விறுவிறுன்னு ஒர்க் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த நிலமையில இருந்தாலும் அடுத்த பொசிஷனுக்கு உங்கள் குடும்பம் போகக்கூடிய அளவுக்கு ஃபினான்சியல் டெவலப்மெண்ட் கிடைக்கக்கூடிய 1000 மடங்கு உண்மையான காலகட்டம். இதை வந்து எந்த காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் சொத்து, வீடு, வாசல், வாகனம்னு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அதை வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கம்ஃபர்ட் ஜோன் அல்ல. அது வந்து ஒரு நல்ல வீடோ வாகனமோ வாசலோ இதெல்லாம் இப்போ அமையிறதுக்கான காலமும் அல்ல. அது இருந்தால் கூட அதை அனுபவிக்க முடியாமல் முடியாமல் வச்சிருக்கவும் முடியாமல் தவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் சைடு அசட்ஸ்குள்ளே போகாதீங்க. அது மட்டும்தான் உங்களுக்கு இப்போ வந்து ஒரு மைனஸான ஒரு காலகட்டம். தொழிலில் வெற்றி மேலே வெற்றி கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை மேலும் நல்லா பயன்படுத்தி பெரிய பொருளாதாரத்தை அடையிறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு கட்டாயம் ஒரு நல்ல திடமான நம்பிக்கையையும், பதட்டம் இருந்தால் பதட்டம் குறைஞ்சு பயம் குறைஞ்சு ஒரு நம்பிக்கையோடு செயல்படுறதுக்கு இந்த தெய்வ வழிபாட்டு முறை கட்டாயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு விக்னேஸ்வரருடைய ஆலயத்தில் சரணடைஞ்சிருங்க. வாழ்க்கையில் படிப்படியாக இருக்கிற சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் குறைஞ்சு நீங்கள் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிறத ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி நீங்கள் குடியிருக்கிற வீட்டில் யாகமோ பூஜையோ வழிபாடோ பண்ணுங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை கை மேலே கொடுக்கும். இன்னொன்று, கோவிலில் இருக்கக்கூடிய மடப்பள்ளிகளுக்கு பாத்திரம் வாங்கி தானமாக கொடுங்க. அங்கே சமைக்கிறதுக்காக மடப்பள்ளியில் பிரசாதம் பண்ணுறதுக்கான பாத்திரங்கள் வச்சுருப்பாங்க, கரண்டி, பக்கெட் இந்த மாதிரி. அது உங்களால் என்ன முடியுமோ அந்த பொருளை நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையின் வேகமும் மன திருப்தியும் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான காலகட்டம் நண்பர்களே. எந்த காரணத்தை கொண்டு எதையாவது காரணம் சொல்லி இந்த காலத்தை வீணடிச்சிடாதீங்க. இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் நீங்களாம் சிறு வயசில் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை தயவு செஞ்சு பயன்படுத்திக்கிங்க. உங்கள் கரங்களில் அந்த அஷ்டலட்சுமி குடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம்.